வணக்கம் மக்களே. ரொம்ப கலர்ஃபுல்லாக கொண்டாட்டமாக இன்னைக்கு வீடியோ தொடங்கலாம். அவ்வளோ நல்ல செய்திகள், உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்திருக்கு, அதை பற்றியும் கொஞ்சம் விவரமாக பார்த்துடலாம். வழக்கம் போல் டெக்னிக்கல் விஷயங்களையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி கோர் இன்ஃப்ளேஷன் வந்து ஆக்சுவலி அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர்லேருந்து பாயிண்ட் ஃபோர் எயிட் தான் எதிர்பார்த்தாங்க. பெரும்பாலான அனலிஸ்ட் வந்து பாயிண்ட் ஃபோர் தான் எதிர்பா பாயிண்ட் ஃபோர் எயிட் தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் பாயிண்ட் டூ ஃபைவ் வந்திருக்கு. இது இன்ஃப்ளேஷன் குறையுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஜிஎஸ்டி வந்து நம்ம அந்த ஜிஎஸ்டி மாடிஃபிகேஷன் பண்ணதில் வந்து இன்ஃப்ளேஷன் குறையும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவ்வளோ குறையும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா இருபத்தி ஏழு வருஷத்தோட ரெக்கார்ட் லோ அப்படின்றாங்க. ரைட்டு. அதை இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து டூ பாயிண்ட் த்ரீ த்ரீ, இது minus sorry minus two point three த்ரீல இருந்தது போன செப்டம்பர் கணக்குப்படி. இப்போ அது மைனஸ் ஃபைவ்க்கு வந்திருக்கு. அதாவது உணவுப் பொருள்களோட விலையும் பயங்கரமாக இறங்கியிருக்கு. இது வந்து ரொம்ப வழக்கமாக வந்து எந்த நாட்டுக்கும் அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சாதாரணமாக இருக்காது. இது வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. ஏன்னா ஆர்பிஐ வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஃபோர் டு சிக்ஸ் தான் அவங்க மே மேனேஜ் பண்ணுற மாதிரியான, அதுக்குள்ளேயே வந்து எல்லா காலமும் சமீபத்துலையும் இல்லை, ஃபோர் டு சிக்ஸ் வந்து மேனேஜ் பண்ணிட்டாலே போதும், இந்தியா வந்து எதிர்பார்த்த ஜிடிபியை வந்து சஸ்டெயின் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் அவங்களோட இதாக இருந்தது. ஃபோரா அது பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருக்குது. ஆனால் அதில் ஒரு சின்ன சங்கடமும் இருக்குது. அது வந்து இன்ஃப்ளேஷன் வந்து டீஃப்ளேஷனாக மாறிடக்கூடாது. ஆனால் இந்த இன் இந்த இன்ஃப்ளேஷன் குறைஞ்சது வந்து ஃபுட் இன்ஃப்ளேஷன்லேருந்து குறைஞ்சதுனால நம்ம இது டீஃப்ளேஷன் கணக்கு கொண்டு போக முடியாது. என்ன காரணம்னா, டீஃப்ளேஷன்னா இப்போ இப்போ சைனாவில் இருக்கிறது வந்து டீஃப்ளேஷன் என்ன என்ன ஆயிருக்குன்னா அபரிமிதமான தயாரிப்பு. ஸோ அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதனால அதை உள்ளேயே விற்க வேண்டிய சூழலுக்கு வந்துட்டாங்க. உள்ளே விற்கிறப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொன்று அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறப்பையும் ரொம்ப தாறுமாறாக ரேட்டு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்தால் டேரிஃப் போடுவார் அப்படின்னு நினச்சிட்டு லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து அடுத்த வருஷத்துக்காக நீங்கள் இந்த ஆஃபர் கொடுப்பாங்களா நம்ம ஊரில், பத்து பொருள் வாங்கினா ரெண்டு பொருள் ஃப்ரீ, அது மாதிரி அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் வந்து அடுத்த ஒரு குவார்ட்டருக்கு ஃபுல்லாக டம்ப் பண்ணிட்டாங்க. அதான் சொன்னாங்க, அந்த ஹண்ட்ரட் பில்லியன் ஹண்ட்ரட் பில்லியன் வந்து ஹண்ட்ரட் பில்லியன் இல்லை, ஒன் லேக் பில்லியன் வந்து அவங்களோட எக்ஸ்போர்ட் இருந்தது. அது பெரிய ரெக்கார்ட் ஹைன்னு சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னென்னா, இப்படி தான் ஆஃபரை கொடுத்து உள்ளே தள்ளி விட்டுட்டாங்க. இப்போது ப்ரொடக்ஷனை அவங்களால குறைக்க முடியாது. குறைக்க முடியாதனால அவங்க ப்ரொடக்ஷனை குறைச்சா ஏற்கனவே அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து அங்கே குறைஞ்சிட்ருக்கு. அதோடு சேர்ந்து ப்ரொடக்ஷனும் குறைஞ்சா பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால் அவங்க வேறு வழி இல்லாமல் அவங்க ப்ரொடக்ஷனை கண்டினியூ பண்ணுறாங்க. அங்கே டீஃப்ளேமேஷன் போயிட்டுருக்கு. அங்கே டீஃப்ளேமேஷன் போகிறத விட அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுற நாடு இருக்குல்ல, குறைஞ்ச விலைக்கு பண்ணுறாங்களே, அதனால் அவங்க வந்து டீஃப்ளேமேஷனாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது பொருளை மட்டும் இல்லை, டீஃப்ளேமேஷனே எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே நம்ம ஒரு பொருளை வந்து நூறுரூவாய்க்கு தயாரிக்கிறோம், இல்லை தயாரித்து விற்கிறப்போ நூறுரூபாய்க்கு விற்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவங்க நமக்கு எண்பது ரூபாய்க்கு நெட்டாகவே கையில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை எழுபது ரூபாய்க்கு நெட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாமல் நம்மளோட ரேட் இங்கே தாறுமாறு அடி வாங்குவோம். அப்போது நம்மளோட இன்ஃப்ளேஷன் இங்கே குறையும். அதான் டீஃப்ளேஷனை வந்து போர்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம், எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சூழல். அதோடு அவங்க ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது தான் அவங்க இவ்வளோ சிரமத்துக்கு வந்தது. சரி, அது அவங்க சைடை ஒதுக்கிடுவோம். அந்த மாதிரியான டீஃப்ளேஷன் கிடையாது இது. இது வந்து நிஜமாவே இன்ஃப்ளேஷன் நல்லா குறைஞ்சிருக்கு. இதை இதை இவ்வளோ நேரம் தேடி உட்காந்து படிக்கிறதுக்கு தான் டைம் எடுத்துருச்சு. அந்த டேட்டா எடுக்கிறதுக்கு தான் டைம் எடுத்துருச்சு. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போட்டுருக்கலாம். ஸோ ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பட் இதில் இன்னொரு சூட்சமம் என்ன இருக்குன்னா, இப்போ சமீபத்தில் தான் இந்த ஜிஎஸ்டி ரேட்டை வந்து மாடிஃபை பண்ணதுனால அதோட எஃபெக்ட் வந்து இமீடியட்டாக இருக்குது. இது வந்து அப்படியே சஸ்டெயின் ஆகுமா அப்படின்றது சந்தேகம். ஸோ அதனால் அதையும் மனசில் வச்சு தான் அவங்க ரேட் கட் பண்ணுவாங்க. இன்னொரு காரணம் ரேட் கட் பண் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னவாக இருக்கலாம்னா, க்ரூட் ஆயில் நான் சொன்னேன் இல்லையா, க்ரூட் ஆயில் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் கரெக்டாக முட்டிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை க்ரூட் ஆயில் வந்து ஏற்கனவே பிரெண்ட் வந்து அறுபத்தஞ்சில் இருக்குது, டபிள்யூடிஐ வந்து ஸ்வீட் க்ரூ க்ரூடு வந்து அறுபத்தி ஒன்றில் முட்டிகிட்ருக்கு. ஒருவேளை அது பிளாஸ்ட் ஆச்சு மேலே அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏ அப்போது வந்து நம்மளோட இன்ஃப்ளேஷன் வந்து மறுபடி எகுறும். எகுறும்னா அது இப்போ இருக்கிற அந்த பாயிண்ட் ஃபோர் டூ ஃபைவ்லேருந்து எகுறும். அப்போ அதையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு தயாராக இப்போ நம்மளோட இன்ஃப்ளேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, இதெல்லாம் பாசிட்டிவ். ஒரு நெகட்டிவ் இருக்குது இதில். என்னென்னா, இப்போ நமக்கு ஃபுட் இன்ஃப்ளேஷன் தான் ரொம்ப குறைஞ்சிருக்கு. அப்போ வந்து நம்மளோட விவசாயிகளுக்கு உற்பத்தி செலவுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்றது பெரிய பிரச்சனையாகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த மினிமம் பர்ச்சேசிங் ப்ரைஸ் இருக்கு இல்லையா, என்னது, அதை வந்து கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டியது இருக்கலாம். ஒருவேளை அதெல்லாம் அவங்க பாலிசி விஷயம்.
ஆனால் விவசாயிகள் பாதிக்கப்படுறப்போ வந்து அவங்க விவசாயத்தை விட்டுட்டு நகர்றதுக்கான வழி ஆகிடும். அது அது அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அது லாங் டேர்முக்கு நல்லா இருக்காது. ஸோ இது ஒன்று. ஆனால் இன்னொரு அந்த அதே ஃபார்மர் பிரச்சனையில் இன்னொரு பாசிட்டிவ் என்னென்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஃபைவ் பாயிண்ட் ஃபோராக இருந்தது, இப்போ ஃபைவ் பாயிண்ட் டூவாக குறைஞ்சிருக்கு. அப்போ இதுவும் பாசிட்டிவ் தான். அதான் நம்ம நம்ம மக்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கூடி இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதை விட ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, அதில் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குல்ல, அதுதான் நல்லா குறைஞ்சிருக்கு. அதாவது கிராமங்களில் வேலைவாய்ப்பு கூடி இருக்கிறதா இந்த டேட்டா சொல்லுது. ஃபோர் பாயிண்ட் எயிட்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஃபோர். ஆனால் அர்பனில் வந்து வேலைவாய்ப்பு குறைஞ்சிருக்கு, சிக்ஸ் பாயிண்ட் எயிட்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் நைனாக மாறி இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த அர்பனைசேஷன்லேயே நிறையா பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது போய், நம்ம எப்போ ரூரலில் வந்து ரூரலில் வந்து நம்மளோட எம்ப்ளாய்மெண்ட்டை கூட்டினோன்னா நம்மளோட எக்கனாமி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஸோ இன்றைக்கி ரொம்ப சந்தோஷத்தில் என்ன பண்ணிட்டேன், வட வட நிறைய இதை பற்றி பேசிட்டேன். ஆனால் நல்ல விஷயந்தான். ஸோ இந்த இந்த விஷயத்தோடு சேர்த்து வேறு ஏதாவது இந்த இது மாதிரியான விஷயங்கள் பேசலாமா, இல்லை இதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் வேணுமா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் நாளைக்கு யூஎஸோட இன்ஃப்ளேஷன் டேட்டா நாளைக்கு வருது. இன்ஃப்ளேஷன் டேட்டா வருது. அந்த நான் ஃபார்ம் பில் வரல, வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு அவங்க கையில் டேட்டா இருக்காது. இப்போ தானே அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஷட் டவுன் வந்து இப்போ தானே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் அது இதாக இருக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து வழக்கம் போல் டெக்னிக்கல் விஷயத்துக்கு போவோம். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்காரு Nifty. ஆனால் அதில் ஒரு பாஸ், அது பாசிட்டிவாக க்ளோஸ் ஆனால் ஒரு எச்சரிக்கையோடு நிப்பாட்டியிருக்காரு. இந்த பேட்டர்னை தான் சொல்லுது. நாளைக்கு இவ்வளோ பாசிட்டிவான விஷயத்தில் நாளைக்கு கேப் அப் ஆகி நல்ல மேலே போச்சு அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழு இரநூத்தி எழுபது, அதாவது ஆல் டைம் ஹையை நெருக்கி டார்கெட் படி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபது, அந்த பக்கம் ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் போனால் ஆல் டைம் ஹையை ஒரு தடவையாக தொற்றும். ஸோ இது ஒன்று. சப்போர்ட் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பது. ஏன் சப்போர்ட் முக்கியமாக போட வேண்டியது இருக்குன்னா, நம்ம ஆளுக சார் இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்தா சார் இவ்வளோ தூரம் மார்க்கெட்டை தூக்கணும், இப்போ நாங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறோன்ட்டு எஃப்ஐஎஸ் எல்லாருமே விற்று விட்டானுங்கன்னா அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால தான் சொன்னேன், இந்த இடம் வந்து இந்த பேட்டர்ன் வந்து ஒரு காசியஸ் பேட்டர்ன், ஒரு நிப்பாட்டி வச்சிருக்கு மார்க்கெட்டை. ஆனால் இவ்வளோ பாசிட்டிவாக வரும்னு எதிர்பார்க்கல, அவங்களும் சர்ப்ரைஸ் தான். சரி, அப்போது இன்ஃப்ளேஷன் இவ்வளோ வந்திருக்கு, அப்போ பேங்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இன்றைக்கி ரிஜெக்ஷன் கொடுத்துருக்காரு. ஒருவேளை இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா மார்க்கெட்டுக்கும் ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கும் ரொம்ப ஸ்வீட்டான விஷயமா இருந்தால் ரொம்ப சீக்கிரமாக அறுபதாயிரத்தை தொற்றும்.
ஆல்ரெடி ஆல் டைம் ஹை பக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனாலும் அறுபதாயிரத்தை தொடுறதுக்கு பெரிய சான்ஸ் இருக்குது. சப்போர்ட்டாக ஒரு சப்போர்ட்டை சொல்லிடுவோம். ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி முப்பதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் நெகட்டிவ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. மறுபடியும் ஒரு கன்சல்டேஷன் கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இது பேங்க் Nifty க்கு. அப்புறம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஐடி செக்டர் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டார். ஸோ இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் க்ளோஸு. இப்போ இவர் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, இங்கே இந்த இடத்துல என்ன நடக்கலான்னா இங்கே ஒரு கன்சல்டேஷன் நடக்கலாம். ஏன்னா இந்த வாரமே இவ்வளோ தூக்கியிருக்காரு, கிட்டத்தட்ட மூவாயிரம் பாயிண்ட் பத்து பர்சன்டேஜ் பக்கத்தில் நெருக்கி பத்து பர்சன்டேஜ் பக்கத்தில் தூக்கியிருக்காரு இந்த இந்த வாரமே. சாரி, பத்து பர்சன்டேஜ் இல்லை, அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் ஏற்றிருக்காரு. அதனால ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் வந்துட்டு கன்சல்டேஷன் நடந்துட்டு மறுபடியும் மேலே போகலாம். மறுபடியும் நேற்று சொன்னதே தான் திருப்பி சொல்கிறேன், இது இந்த இடத்த பிளாஸ்ட் பண்ணி மேலே போகுது அப்படின்னா நிச்சயமாக மார்க்கெட் ஆல் டைம் ஹையில் தான் இருக்க முடியும். ஏன்னா இது நல்ல வெயிட்டேஜ். இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட்டை மே பெருசாக தூக்குனது இவரும் இவரும் தான், யார் ஆட்டோவும் தான் மெயினாக தூக்கி வச்சுருக்காங்க. ஸோ இதில் இது ஐடி செக்டரில் இப்பொழுதைக்கு ஒரு சின்ன பாஸ் விழுந்திருக்கு. அடுத்து ஆட்டோ இன்ஃப்ளேஷன் வரப்போகுது தெரிஞ்சு தான் இது ஏற்றிருக்காங்கன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு இங்கேயும் ஒரு ஒரு ட்ரெண்ட் லைனில் ஒரு ஸ்ட்ரகிள் நடந்திருக்கு இன்றைக்கி. அப்புறம் வந்து நம்ம நம்மளோட டார்கெட் படி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு டு எண்ணூறு இருக்குது. அந்த இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டா நின்றுட்டா இவரும் இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் நிச்சயமாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அப்புறம் எஃப்எம்சிஜி வந்து இன்றைக்கி ஏறலை, ஒரு மாதிரி காசியஸாக தான் நின்றுருக்கு. ஏன்னா இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் கொ குறைஞ்சதுனால எஃப்எம்சிஜியை அவங்க எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சேல்ஸ் கூடும், ப்ரைஸ் குறைஞ்சா சேல்ஸ் கூடும், அப்போ வந்து எஃப்எம்சிஜிக்கு பாசிட்டிவான விஷயம். ஆனால் ப்ரைஸ், ஏன்னா ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரைஸ் வந்து குறைக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆனால் ப்ராஃபிட்டில் அவங்க கையை வைக்க வேண்டியிருக்கும். அதனால் அவங்க என்ன மாதிரி டிசிஷன் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ அது என்னென்னு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வழக்கம் போல் கமாடிட்டிஸ் கோல்டு நேற்று அந்த நாலாயிரத்தி நூற்றி ஐம்பதை போய் நான் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பதை தொடலை, நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது தொட்டுட்டு ஒரு நேற்று கீழே கொஞ்சம் இறங்குனார். இறங்கிட்டு அந்த ப்ராஃபிட் புக்கிங்லாம் நடந்துட்டு மறுபடியும் இந்த இடத்துல ஒரு காசியஸாக நிற்கிறாரு. இவர் இன்னைக்கு இந்த ரேஞ்சிலே க்ளோஸ் ஆவார்னு நினைக்கிறேன். நாலாயிரத்தி நூற்றி முப்பது அந்த ரேஞ்சிலேயே க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு இன்ஃப்ளேஷன் டேட்டா வச்சுட்டு இவர் பிஹேவ் பண்ணுவார், மேலே போகிறதா கீழே வர்றதான்னு. ஏற்கனவே சொன்னது தான், நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு வந்து ஒரு டார்கெட் இருக்குது. இன்ஃப்ளேஷன் டேட்டா வர்றப்ப அப்படி சல்லுன்னு மேலே போயிட்டு டங்குன்னு கீழே வந்துடலாம், அப்படியும் நடக்கலாம்.
இல்லை மேலே நிற்கணும். நாலாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு மேலே க்ளோஸ் ஆகணும். இன்றைக்கோ நாளைக்கோ எப்பயோ க்ளோஸ் ஆச்சுன்னா ஃபர்தராக வந்து ரேலி இருக்கும். இல்லைன்னா இங்கேருந்து திரும்ப மார்க்கெட் அது அதுக்கு மேலே க்ளோஸ் ஆக முடியல அப்படின்னா நிச்சயமாக அடுத்த கரெக்ஷனே வந்துடுதுன்னு அர்த்தம். அப்போ வேர்ல்டு வைடாக எக்கனாமி வந்து நல்ல நல்ல ஒரு இதை கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி கீழே வந்து நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அதுக்கு அதுக்கு கீழே க்ளோஸ் ஆனால் அல்ல அது கீழே சஸ்டைன் ஆனால் நாலாயிரத்தி ஐம்பது நிச்சயம். அப்புறம் சில்வர் சில்வர் தாறு மாறாக போயிட்டுருக்காரு. கோல்டை விட இவர் தான் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. கீழே மேலே சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்னது அது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு, ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அதுதான் ரெசிஸ்டன்ஸு. ஐம்பது புள்ளி ஏழு அஞ்சு இன்னைக்கு நிலைமையில் அவருக்கு சப்போர்ட்டு. இதோட நம்ம நேச்சுரல் கேஸை பற்றி நண்பர் ஒருத்தர் போட சொல்லி சொன்னார். நான் இன்றைக்கி அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணலை, பண்ணிவிட்டு முடிஞ்சால் நாளைக்குலேருந்து போடுறேன். நன்றி, வணக்கம் மக்களே.